கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியுமாக இந்த செய்தியிலே சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையாக நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு கீழ்ப்படிதலும் அதன் பலன்களையும் பற்றி நம்ம கர்த்தருடைய வார்த்தையாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கிறிஸ்தவ வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் என்பது மிகவும் ஒரு முக்கியம். கீழ்ப்படிதால் தான் பல ஆசீர்வாதங்கள் நம்ம பெற முடியும், பல நம்ம நன்மைகள் பெற முடியும். இந்த கீழ்ப்படியாம கீழ்ப்படிதல் மூலமாக பரலோகமே நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது அதற்கு கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, ஒருவன் ஒருவர் ஒருவருடைய கட்டளையின்படி கீழ்ப்படிந்து எந்த கேள்வியும் கேட்காமல் செய்வதுதான் கீழ்ப்படிதல் என்று பொருள். எந்த கேள்வியும் கேட்க கேட்காம என்ன கட்டளை வருகிறதோ அதன்படி செய்வதுதான் கீழ்ப்படிதல் என்று பொருள்படும். உதாரணமாக உலகத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. தனக்கு மேலான அதிகாரிக்கு என்ன செய்யணும்? அவன் கீழ்ப்படிந்து தான் ஆகணும். அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவனுக்கு பல தேவைகள் இருக்கும், பல ஆசைகள் இருக்கும். ஆனால் பெரிய அதிகாரி ஒரு காரியத்தை சொல்லும்போது அதை அப்படியே என்ன செய்யணும்? அவன் கீழ்ப்படியணும். அதே போல் எல்லா துறைகளிலும் எல்லா அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்து தான் ஆகணும். அப்படி கீழ்ப்படிந்தாதான் அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும், அவனுக்கு வேலைகள் தொடர்ந்து நடக்கும், அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்படி கீழ்ப்படியாமல் போனால் என்ன என்ன ஆகும்? எதுவுமே கிடைக்காது, டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதே போல் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே இந்த கீழ்ப்படிதல் மூலமாக தான் பல ஆசீர்வாதங்கள் பல நன்மைகள் கிடைக்குது கிடைக்குது. அதே போல் கிறிஸ்தவராகிய நாம் கூட இந்த கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த கீழ்ப்படிதல் மூலமாக நமக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் போகிறது. அதை நாம் ஒன்றொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல். வேதத்தில் வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் அநேகர் நீதிமான்கள் ஆனார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மன மரண பரியந்தம், அதாவது அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிதலாய் தம்மை தாமே தாழ்த்தினார்.
அதாவது சிலுவையின் மரணபரியந்தமும் கீழ்ப்படிதலாய் தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு வந்து மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி கீழ்ப்படிந்து என்ன செஞ்சாரு? அப்படி கீழ்ப்படிந்ததுனால தான் நம்ம அனைவரும் நீதிமான்களும் ஆனோம். ஹல்லேலூயா. பிதா வந்து மனிதர்களை தன் சுய ரூபத்தின்படியையும் மனித தன்னுடைய சுய சாயலாகவும் மனிதனை படைத்தார் என்று வேதம் வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். இதை பிடிக்காத சாத்தான் வந்து இந்த மனித குலத்தை அழிக்க வேண்டும். ஏன்னா பிதாவை அவன் ஒன்றும் செய்ய முடியல. அவனை மாதிரி இருக்கிறவன்ட்ட அவனை நம்ம என்ன செய்யணும், அவனை அவனை நம்ம அழிக்கணும், பிதாவின் சித்தம் செய்ய விடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் இந்த ஆதாமையும் ஏவாளையும் அவன் என்ன செஞ்சான், குறிவைத்தான். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல இயேசு தேவன் சொன்ன கட்டளைகளை அது வாசிங்களே. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு.
தேவனாகிய கர்த்தர் நீ மனு மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், தேவன் வந்து மனிதனுக்கு என்ன செஞ்சாரு, கட்டளையிட்டார். நீ அந்த கனியை, எல்லா கனியும் நீங்க புசிக்கலாம், அந்த ஒரு கனியை மட்டும் நீங்க என்ன செய்யக்கூடாது, புசிக்கக்கூடாது. அப்படி புசித்தால் நீங்க சாகவே சாவீர்கள் என்று கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். அவர் கட்டளை, ஆர்டர். பொதுவாகவே கட்டளை என்று சொன்னாலே எல்லாத்துக்கும் ஒரு கடினமான வார்த்தையாக தான் இருக்குது. என்னங்க ஒரே இதாக கட்டளையாகவே பேசுறாரு, என்ன இந்த வா போ, கட்டளை என்ற சொல்லுக்கு இது எப்படின்னா சொல், வா போ, படி, இது ஒரு கட்டளை வாக்கியம். அது இல்லாததுக்கு ஒரு கடினமாக தான் இருக்குது. ஆனால் அந்த கட்டளையின் வாக்கியம் பின்னாடி நன் பல நன்மைகள் கிடைக்கப் போகுது என்று தெரிய தெரியவதில்லை. இந்த இயேசு, இந்த தேவன் வந்து கட்டளை இட்டார் என்று பார்க்கிறோம். அந்த கட்டளை அவங்களுக்கு மிகவும் கடினமாக தான் இருந்தது. எல்லாத்தையும் சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் ஒன்று மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் அது பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது, ருசியாக இருந்தது, பார்க்க பார்க்கறதுக்கு கண்களுக்கு இச்சி இச்சிக்கத்தக்க கனியாக இருந்தது என்று வேதத்தை வாசிக்கிறோம். அப்படியாக இருந்தது. ஆனால் தேவன் என்ன செஞ்சார், அந்த கனியை சாப்பிடக்கூடாது என்று கட்டளையிட்டார். ஆர்டராக அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, சாப் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். அதை சாத்தான் செஞ்சான், தந்திரமாக வந்து ஏவாள்கிட்ட பொய்யாக சொன்னான். ஆண்டவருடைய போதனை எப்படி இருந்தது? கடினமாக இருந்தது. ஆனால் சாத்தானுடைய போதனை எப்படி இருந்தது? நீங்கள் சாப்பிட்லாம், நீங்கள் தேவர்களை போல ஆவீங்க, நீங்கள் சாக மாட்டீங்க, உங்கள் கண்கள் திறக்கப்படும். இப்படி அவன் இனிமையான வார்த்தை சாய்ஸாக சொன்னான். அவன் கட்டளையாக சொல்லலை, ஒரு சாய்ஸாக சொன்னான். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு உபதேசங்கள் அப்படி தான் போய்கொண்டிருக்கிறது கிறிஸ்தவ சபைகளில். கடினமான உபதேசங்கள் இன்றைக்கு இல்லை. எப்பயுமே சில பேர் சொல்லுவாங்க, என்ன அந்த பாஸ்டர் திட்டிக்கிட்டே இருக்காரு, வஞ்சிக்கிட்டே இருக்காரு.
அது கடினமான வார்த்தைகள் அப்படிதான் இருக்கும். இயேசு சொன்ன வார்த்தைகள் முழுவதுமே அப்படிதாக இருக்கும். அந்த வார்த்தை நமக்கு ஆசீர்வாதங்கள் கொண்டு வரும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி சபையில் இது மாதிரி உபதேசங்கள் தான் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், என்ன பாவனாலும் செய்யலாம், நீங்கள் ஆண்டவர் உங்களை மன்னிச்சிருவார், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், தேவன் நீங்கள் நீதிமானாக மாற்றிட்டாரு உங்களை, அதனால எந்த பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் கண்டுக்க மாட்டார். இப்படி உபதேசங்கள் போய் கொண்டிருக்கிறது. இப்படி கிறிஸ்துவ கிறிஸ்துவ ஆதியில சாத்தான் அந்த ஆதாம் ஏவாளை என்ன பண்ணி கொண்டிருந்தானோ அதே போலதான் இப்போதும் என்ன செஞ்சிருக்கான், சபையை கிறிஸ்துவை விட்டு விலக்கி கொண்டு இருக்கிறான். இந்த இந்த மாதிரி செழிப்பான உபதேசங்களை கொண்டு வந்து, தவறான உபதேச உபதேசங்கள் கொண்டு வந்து, கடினமான உபதேசங்களை தள்ளி ஈஸியாக செழிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற வார்த்தைகளை பைபிளிருந்தே சொல்லி என்ன செஞ்சுக்கிறான், விசுவாசிகளை வழிவிலக செய்து கொண்டிருக்கிறான். இந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதாம் வந்து ஒரே ஒரு கீழ்ப்படியலை, ஏவாள் கீழ்ப்படியலை, ஆதாமும் கீழ்ப்படியலை. அந்த பழத்தை என்ன செஞ்சுட்டாங்க, மீறி சாப்பிட்டுட்டாங்க. அந்த ஒருவருடைய கீழ்ப்படியாமை மூலமாக அந்த உலகம் முழுவதுமே பாவத்துக்குள்ளாக வந்தது. இந்த பாவத்தின் மூலமாக மரணம் வந்தது. இந்த மரணம் மூலமாக அனைவரும் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல், ஒருவருடைய கீழ்ப்படிதல், அனைவரும் நீதிமான்கள் ஆனார்கள். அந்த பாவத்தில் ஒரு விடுதலை கிடைத்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கீழ்ப்படிதல இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குது. நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், அந்த கீழ்ப்படிதல், ஒருவருடைய கீழ்ப்படிதல் மூலமாக அனைவரும் பாவிகளாக்கப்பட்டது போல இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் மூலமாக அனைவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே பார்க்குறோம், ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்களேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, ஒருவனுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ரோமர் ஐந்து பத்தொன்பது.
அன்றியும் ஒரே மனுஷன்.
ம் சரி. ஒருவருடைய கீழ்ப்படிதல் மூலமாக அனைவரும் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவருடைய கீழ்ப்படிதல். அதே போல நாமும் கூட இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். இயேசு என்ன சொன்னாரோ அதன்படி செய்யும்போது நமக்கு அந்த இயேசு கிடைத்த, இயேசுவின் மூலமாக கிடைத்த நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. இரண்டாவதாக, பெற்றோருக்கு கீழ்ப்படிவது பூமியில் பிள்ளைகளுக்கு ஆயுசு நாட்களை கூட கொடுக்கும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
இரண்டாம் வசனம்.
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ் கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள், இது நியாயம். ஏன்னா எதுக்கு நியாயம்னு சொன்னான் சொன்னார்னா, உனக்கு நன்மை உண்டாக இருப்பதற்கும் உன் வாழ்நாள் நீடிப்பதற்கும் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று தேவனின் கட்டளை. அந்த இயேசு தேவன் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு பத்து கட்டளை கொடுத்தார். இந்த நாலு முதல் நான்கு வந்து தேவனுக்குரியது. அடுத்து ஐந்தாவது ஐந்தாவது கட்டளை ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, உன் தாயும் தகப்பனையும் கண் கனம் பண்ணுவாயாக என்று சொல்றார். இன்றைக்கு எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு அப்பா அம்மா பேச்சு கேட்காம இருக்கிறாங்க? எதையுமே நீ கேட்கறதில்ல. அப்பா என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ணுறாங்க. அதன் மூலமாக பல குழந்தைகள், பல பிள்ளைகள் சீர் எடுத்து கொண்டிருக்கிறாங்க, சீர் போகிறாங்க. பல பிள்ளைகள் கெட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அப்பாவுக்கு கீழ்ப்படியதில்லை, அம்மாவுக்கு கீழ்ப்படியதில்லை, எது சொன்னாலும் கேட்கறதில்லை. அவன் தன் தன் சுய இஷ்டத்தின்படி இன்றைக்கு பிள்ளைகள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாப்பதற்கு. நமக்கு அதனால என்ன கிடைக்குன்னா, அப்பா அம்மா பேச்சு கீழ்ப்படி கீழ்ப்படிந்தோன்னா நமக்கு நன்மை கிடைக்கும், நம்முடைய வாழ்நாள் நீடிக்கும். இன்னைக்கு கொஞ்சம் வயசுல நிறைய பேர் சாகுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்க, கொடூரமான மரணம், அகால மரணம். அப்படி ஆண்டவர் ஏன் அனுமதிக்கிறார்னா, இது மாதிரி அவங்க கீழ்ப்படியாம போறதுனால தான். என்றைக்குமே அப்பா அம்மாவை கனம் பண்றவன் அவன் வா நல்லா என்ன செய்றான், நல்லா வாழ்வான். அது கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. நம்ம உலகத்துலையும் சரி, கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் சரி, அப்பா அம்மாவை கனம் பண்ண வேண்டும், அவர் வாழ்க்கை வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் போது ஈசாக்கு என்ற ஒரு நபர் இருந்தான். இதில் ஆதியாகமம் இருபத்தி இரண்டு ஏழு முதல் ஒன்பது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, ஆபிரகாம் வந்து அந்த தன்னுடைய மகனை பலியிடுவதற்காக அவன் அழைத்து கொண்டு போகிறான். அழைத்து கொண்டு போகும்போது மகன்கிட்ட சொல்லலை, உன்னை தான் பலியிட போறேன்னு அவன்கிட்ட சொல்லலை. அப்படி அழைத்து கொண்டு போகும்போது அவன் ஈசாக்கு சொல்கிறான், அப்பா எல்லாமே இருக்குது, கட்டை இருக்குது, நமக்கு தீப்பெட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பலியிடுவதற்கு ஆடு எங்கப்பா அப்படின்னு கேட்குறான். அவன் ஒன்றுமே சொல்லலை, எல்லாம் பார்த்துக்குருவார், ஆண்டவர் எல்லாமே பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி போகும்போது அவன் மலை மலை மேலே போய் எல்லாமே என்ன செய்கிறான், அடுக்கிறான், கட்டையை அடுக்கிறான், எல்லாமே எடுத்து வச்சு கடைசியில் யாரை இருக்கிறான், ஈசாக்கை மேலே வச்சு கட்டுறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது நம்மளை தான் அப்பா பலியிட போகிறாரு. அவன் நினைச்சானா, அவன் வாலிபன், அப்பா வயசானவர், ஒரு தள்ளி விட்டுட்டு என்ன செஞ்சிடலாம், ஓடிடலாம். ஆனால் தகப்பனுக்கு அப்படியே அவன் கீழ்ப்படிந்தான், தேவனுக்கு அவன் கீழ்ப்படிந்தான். என்னை பலியானாலும் பரவாயில்ல, ஆண்டவருக்கு தானே பலியாடுறாங்க. என்ன செஞ்சான், படுத்தான். ஆண்டவரே என்ன செஞ்சாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே பதறி போன அளவில் அவருடைய விசுவாசம் இருந்தது. அது ஏன்னா ஈசாக்கு ஈசாக்குடைய ஒரே ஒரு கீழ்ப்படிதல்னால அந்த ஆபிரகாமுக்கு பல ஆசீர்வாதங்கள் வந்தது, ஈசாக்கும் அந்த ஆசீர்வாதம் வந்தது. வேதத்தில் வாசிக்கிறோம், ஈசாக்கு எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணலை, ஒரே ஒரு இது பண்ணா அப்பா அப்பாவுக்கு கீழ்ப்படிந்தான். அதனால தேவனே பெருமை கொள்ளும் அளவுக்கு ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று சொல்லும் அளவுக்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு தான், ஆபிரகாம் செஞ்ச மாதிரி ஈசாக்கு செய்யலை, ஆபிரகாம் ஊழி செஞ்ச மாதிரி அவன் பண்ண மாதிரி விசுவாசம் மாதிரி ஈசாக்கு எதுவுமே பண்ணலை. அவன் ஒரே ஒரு தான் கீழ்ப்படிந்தான். ஹல்லேலூயா. அந்த கீழ்ப்படிதல் மூலமாக ஈசாக்கின் தேவன் என்று சொல்லும் அளவை அவன் என்ன செஞ்சான், உயர்த்தப்பட்டான். அவர் செய்த தொழில் எல்லாத்தையுமே அவன் நூறு மடங்கு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஈசாக்கு விதை விதைத்தான், அதை தேவன் நூறு மடங்காக ஆசீர்வாதம் தந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த அளவு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஒரே ஒரு தான் பெற்றோருக்கு அவன் கீழ்ப்படிந்தான், அப்பாவுக்கு அவன் கீழ்ப்படிந்தான். அதன் மூலமாக அவனுக்கு ஆயுசு நாட்கள் கூட கொடுக்கப்பட்டது, ஆசீர்வாதங்களும் அவனுக்கு கூட கொடுக்கப்பட்டது. தேவனும் ஈசாக்கின் தேவன் என்று சொல்லும் அளவிலே அவன் உயர்த்தப்பட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால நம்ம பெற்றோருக்கு என்ன செய்யணும், நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு என்ன கனம் பண்ண வேண்டுமோ அதற்கு கனமா கனம் நமக்கு பண்ண வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து மூன்றாவதாக எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை வாசிங்க.
தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது போல உங்கள் சொந்த புருஷர்களுக்கு புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறார். அவரே சரீரத்துக்கும் இரட்சகராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவதாக கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் நிறைய நடக்குது, நிறைய நடக்கிறது வெளிநாடு தான். ரெண்டாவது இந்தியான்னு சொல்கிறாங்க அதிகமாக நடக்கிறது. ஏன்னா கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, கீழ்ப்படிவது கிடையாது. ஒரு கணவர் நல்லது சொன்னால் அது மனைவி கீழ்ப்படிய வேண்டும், மனைவி ஒரு நல்லது சொன்னால் கணவனாக கீழ்ப்படிய வேண்டும். எனக்கு நான் தான் ராஜா, நான் சொல்கிறதா நீ கேட்கணும் என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லவே கூடாது. இருவரும் ஒருவருக்கொருவர் தேவ பயத்தோடு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போது, கீழ்ப்படிந்து ஒரு குடும்பத்தில் நடக்கும்போது தேவன் பல நன்மைகளை அந்த குடும்பத்துக்கு தர வர வல்லவராக இருக்கிறார். முதலாவதாக தேவன் இந்த உலகத்துக்கு ஒரு குடும்பமாக குடும்பத்தை தான் படைச்சார். ரெண்டு பேர்த்தையும் ஒரு குடும்பத்தை தான் ஆண்டவர் உருவாக்கினார். அந்த குடும்பத்தின் மூலமாக ஆசீர்வாதங்கள் வர வேண்டும், உலகத்துக்கு முழுவதும் ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று தான் அவர் விரும்பினார். அந்த குடும்பத்தை அழிப்பதற்கு தான் இன்னைக்கு சாத்தான் வகை தேடி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு பிரிவினைகள், கணவன் மனைவிக்கு உள்ள பிரிவினைகள், பிரிவித்து அந்த அந்த பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க, இந்த பிள்ளைங்க சீர்கெட்டு போயிடுவாங்க. இந்த குடும்பம் அழிஞ்சிச்சுன்னா எல்லாமே அழிஞ்சிடும். சாத்தானுடைய நோக்கமே அதுவாகத்தான் இருக்குது. இன்னைக்கு குடும்பத்தில் இன்னைக்கு என்ன செய்கிறான், சண்டை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறான், பிரச்சனை கொண்டு வரான், ஏதாவது பிரச்சனை கொண்டு வரான். நம்ம அதை புரிந்து கொண்டு என்ன செய்யணும், சில விஷயங்களை விட்டு கொடுப்பதால என்ன செய்ய முடியாது, விட்டு கொடுக்கணும். மனைவிட்ட கணவனார் விட்டு கொடுக்கணும், கணவனாட்ட மனைவி விட்டு கொடுக்கணும். இப்படி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொண்டு போனால் தான் வாழ்க்கை என்ன எப்படி இருக்கும், குடும்பம் சீராக போய் கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. ரெண்டு மாடு போகுதுன்னா ரெண்டு மாடு கரெக்டாக போனால் தான் அந்த பாதைக்கு போக முடியும், அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர முடியும். இந்த மாடு இங்கிட்டு அந்த மாடு இங்கிட்டுனா என்ன செய்ய முடியாது, எங்கேயும் போக முடியாது. அதே போல தான் நம்ம குடும்ப வாழ்க்கையில், கிறிஸ்துவ வாழ்க்கையில் குடும்பங்கள் வந்து கணவன் மனைவி ஒவ்வொருக்கும் என்ன செய்யணும், நீங்கள் கீழ்ப்படிந்து தேவ பயத்தோடு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான்காவதாக சபையோர்கள் சபையை நடத்துவதற்கு கீழ்ப்படிய வேண்டும். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கடைசியாக சபையோர்கள் சபையை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை நடத்துகிறவர்களை நீங்க கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிறது. யாருன்னா அன்னைக்கு பாஸ்டர் சபையை ஒரு ஊழியக்காரர் நடத்துறாருன்னா அவருக்கு நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அவர் அவருடைய சுய இதில் சொல்லலை, அவருடைய கர்த்தருடைய வார்த்தையை தான் அவர் சொல்றார். அந்த வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம கீழ்ப்படியணும். இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரரும் எவ்வளோ கஷ்டத்தில் வாழ்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு நமக்கு ஒரு செய்தி எடுக்கிறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுப்பார். அது நமக்காக தான் எடுப்பார், நமக்காக ஜெபம் பண்ணுறாரு, நம்ம ஆத்மாக்காக அவர் உத்தரவாதம் இருக்கிறாரு. ஆண்டவர் விசுவாசிக்கு என்ன இருந்தாலும் ஆண்டவர் ஊழியக்காரன் தான் கேட்பார். அதுக்கு அவர் உத்தரவாளியாக இருக்கிறதுனால அவர் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறார். நம்ம மேலே கரிசனை உள்ளவராக இருக்கிறாரு. நமக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார் ஒவ்வொரு நாளும். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் துக்கத்தோடு இல்லை, அது சந்தோஷத்தில் செய்யும்படி அதை செய்யுங்கள்னு சொல்றது வேதம் சொல்லுகிறது. துக்க ஏழாம் வசனத்துல எபிரேயர் பதிமூணு ஏழுல அவர் துக்கத்தோடு செய்யாதபடிக்கு நீங்கள் சந்தோஷமா செய்யறாங்களே செய்யுங்க, அவர் கீழ்ப்படிந்து நடங்கன்னு சொல்றது. ஒரு ஸ்கூல்ல வாத்தியார் என்ன சொன்னாலும் மாணவன் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்தாதான் அவனுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அவன் வாத்தியார் பாட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், நம்ம இஷ்டத்துப்படி நம்ம செய்வோம்னா அவன் படிக்கவே முடியாது. இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாத்தியாருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிற வீட்டு பாடம், அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதில் இல்லாத நடந்துக்கனால தான் நம்ம என்ன செய்ய முடியும்? படிக்க முடியும். இந்த படிப்பு நமக்கு ஏறும். மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு உலக வாழ்க்கையிலே வாத்தியாருக்கு என்ன செய்யணும்? ஆசிரியருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொல்படி நடந்தாதான் நமக்கு படிப்பு வரும், நம்ம நல்லா இருக்க முடியும். அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த போதனைகள் இந்த எல்லாத்தையும் நமக்கு டீச்சிங் பண்ணி கொடுக்குறாரு பாஸ்டர். அதுக்கு நம்ம என்ன செய்யணுமா? கீழ்ப்படிய வேண்டும். அது அப்படியே நடந்தால் நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நான்கு விதமான கீழ்ப்படிதல் மூலமாக நமக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது. முதலாவதாக முதலாவதாக யாருக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதே போல நாமும் என்ன செய்யணும்? வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். உதாரணமாக ஈசாக்கை பார்த்தோம். ஈசாக்கு பெற்றோருக்கு அப்படியே கீழ்ப்படிந்ததுனால அவனுக்கு பல ஆசீர்வாதங்கள் நடந்தது. நூறு மடங்கு தேவன் அவனை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. மூன்றாவதாக கணவன் மனைவி இருவரும் கர்த்தருக்குள்ளாக கீழ்ப்படிய வேண்டும். நான்காவதாக சபையோர்கள் சபையை நடத்துவதற்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்படிதல் மூலமாக நமக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது. வெளியும் சரி உள்ளேயும் சரி. பொதுவாக உளவியல் ரீதியாக சைக்காலஜியாகவே சொல்கிறாங்க, இந்த கீழ்ப்படிதல் மூலமாக கிடைக்கும் பலன்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் நமக்கு குறையுமா. ஒரு கீழ்ப்படி நம்ம கே எதுவுமே கேட்காமே இருந்தால் நமக்கு டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். நம்ம கீழ்ப்படிதல் மூலமாக சரிம்மா அவ்வளோதாம்மா, சரி நான் கேட்குறேன், சொல்கிறது நான் கேட்குறேன் அப்படி சொன்னாலே நமக்கு மன அழுத்தம் குறையுமா. இரண்டாவதாக தூக்கத்தை மேம்படுத்துகிறது. அப்படி உடல் உடல் சார்ந்ததாக சொல்கிறேன், நம்மளுக்கு தூக்கம் நல்லா தூக்கம் வருமா. மூன்றாவது அதிக ஆற்றல் நமக்கு கிடைக்குமா, அதிக ஆற்றல். அடுத்து வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கும். நமக்கு என்ன வலி அந்த இது வந்தாலும், உடல் சார்ந்த வலிகள் வந்தாலும் அது என்ன செய்யுமா, குறைக்குது. ஐந்தாவதாக மனநிலை மேம்படுதான், நம்மளுடைய மனசு வந்து மேம்பட்டு கொண்டே இருக்குதான். அடுத்து ஆறாவதாக உடலின் நுண்ணுயிர்கள் அமைப்பை சீராக்குமா இந்த கீழ்ப்படிதல் மூலமாக. அடுத்து ஏழாவதாக இம்யூன் சக்தி வளர்கும், இம்யூனி சிஸ்டம் அதிகரிக்கிறது என்று வேதம் சொல்கிறது. இங்கே பார்க்குறோம். இப்படி உடல் சார்ந்த கீழ்ப்படிதல் மூலமாக இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது. நமக்கு வேதாத்திலையும் வேதத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு பரலோகம் கிடைக்கிறது. இந்த பூலோகத்திலையும் நம்ம கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போது நமக்கு உடல் சார்ந்த பல ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்குது. அதனால் நம்ம முடிஞ்சளவு நம்ம கீழ்ப்படிவோம். யாருக்கும் நம்ம பெரியால அதிகாரம் கிடையாது. நம்ம நல்லது சொன்னால் என்ன செய்யலாம், நம்ம கேட்போம். அதன் மூலமாக பல ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவன் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.